எல்லாத்துக்கும் நான் எங்க இருக்கு பாத்தீங்கன்னா நம்ம மதுரை கேஎம் சாரீஸ் உள்ள காட்டன் சாரீ செக்ஷன் தான். சோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது காட்டன் சாரீஸ் இல்லைங்க, கைலியை பத்தி தான். சோ இந்த செக்ஷன் உங்களுக்கு கைலியும் கிடைக்கும். சோ கைலி பாத்தீங்கன்னா இந்த தீபாவளிக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா நீங்க வாங்கி சேல் பண்றதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சோ கைலி எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் எழுபது ரூபாய்க்கு மூட்டின கைலி கொடுத்துட்டு இருக்கோம். சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா மூட்டியே வந்துரும்.
எழுபது மூட்டியே எழுபது ரூபா தானா ஹோல்சேல்?
ஆமா, மூட்டியே எழுபது ரூபாய்க்கு வந்துரும். சோ நீங்க வாங்கி சேல் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி கலெக்ஷன் சூப்பரா சேல் ஆகும். சோ நீங்க வீட்டுல வச்சு வியாபாரம் பண்ணாலும் சரி, கடை வச்சிருந்தாலும் சரி, இல்ல தீபாவளிக்கு சாலையோர வியாபாரியா இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா பாருங்க. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா எழுபது ரூபாய்க்கு ஒரு மூட்டை கைலி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சோ அடுத்த குவாலிட்டி பாத்தீங்கன்னா எண்பது ரூபாய்க்கு ஒரு கைலி கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் ரெண்டு பத்து அளவோட உங்களுக்கு வந்துடும். குவாலிட்டி அந்த அளவுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஸ்டிச் பண்ணி கட்டுக்கு இருபது பீஸ் வந்துடும். இருபதுமே இருபது டிசைனா இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி ரெண்டே கால் உங்களுக்கு two point two five metre பெரிய சைஸ் கைலி பாத்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதுவுமே வந்து ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு வந்துடும். ஸோ எல்லாமே செக்குடு பேட்டர்ன் தான் உங்களுக்கு.
ஓ, இப்போ எழுபது ரூபா அப்படிங்கிறது வந்து
ஆமா, எழுபது ரூபாங்கிறது உங்களுக்கு ரெண்டு மீட்டர் வரும்.
ரெண்டு மீட்டர்.
ம் ரெண்டு மீட்டர் வந்து ரெண்டு பத்து வரும் உங்களுக்கு வரும்.
இது வந்து
எழுபது ரூபாயிலேயே உங்களுக்கு இது பார்த்தா ரெண்டு பத்து தான் உங்களுக்கு.
இது
ஸோ பேக்கிங்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டுவெண்ட்டி பீசஸ் வந்துடும் உங்களுக்கு.
டுவெண்ட்டி பீஸாக தான் எடுக்கணும்.
ஆமா, இது எல்லாமே டுவெண்ட்டி பீசஸ் தான் எடுக்க முடியும், சிங்கிள் எடுக்க முடியாது. ஸோ அதே மாதிரி குவாலிட்டியா உங்களுக்கு இருக்கு. இதோட நல்ல குவாலிட்டியா வேணும் அப்படின்னு சொல்லும்போது நம்மளோட ஓன் பிராண்ட்ல நைன் பிராண்ட் இருக்கு. ஸோ டூ பாயிண்ட் டென் பார்த்தீங்கன்னா நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். பெஸ்ட் குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்களே மெட்டீரியல் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், நீங்களே ஃபீல் பண்ணி பாருங்க மெட்டீரியலை. ஸோ நார்மலாக எழுபது ரூபா லுங்கி நீங்க பார்த்ததுக்கும் இந்த மெட்டீரியலுக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கு. ஸோ சூப்பரான ஒரு குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இதுலயுமே உங்களுக்கு வந்து பெரிய கையிலே வேணும்னா அதுவும் இருக்கு நம்மகிட்ட டூ பாயிண்ட் டூ ஃபைவ்ல. இது பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபைவ். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ப்ளூ செக்கர்ல. ஸோ இதுல பாத்தீங்கன்னா டூ பாயிண்ட் டென் மீட்டர்ல உங்களுக்கு இந்த பேட்டர்ன் கிடைக்கும், ஒயிட் செக்கர் கிடைக்கும், கிரே பேஸ்ல கிடைக்கும். ஸோ இதுல நாலஞ்சு வெரைட்டில உங்களுக்கு கிடைக்குது. அதே மாதிரி கலர் வேஸ்ட். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு சூப்பரான குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்கோம். மல்டி கலர்ல உங்களுக்கு கட்டுக்கு இருபத்தஞ்சு பீஸ்ல வந்துடும் உங்களுக்கு. ஸோ இந்த உங்களுக்கு இந்த கலெக்ஷன் வேணும்னா நீங்க இப்படி கட்டாதான் எடுக்க முடியும், டுவெண்ட்டி ஃபைவ் பீஸாக தான் எடுக்க முடியும்.
இல்லை, இது என்ன ப்ரைஸ்? ஒன்று சிங்கிள் பீஸ் எவ்வளோ வருது?
எழுபத்தஞ்சு ரூபா உங்களுக்கு கிடைக்கும்.
எழுபத்தஞ்சு ரூபா.
ஆமா, ஸோ இது ரெண்டு மீட்டர் வேஷ்டி தான் அது உங்களுக்கு.
இது மீட்டர் எத்தனை மீட்டரு? ரெண்டு மீட்டரு.
ஆமா, பொந்து கலெக்ஷன் வாங்க. பார்டர் பாத்தீங்கன்னா ஒயிட் பேஸ்ல வந்துடும் உங்களுக்கு. கலர்ஸ் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கலர்ஸ் மல்டி கலர்ல வந்துடும் உங்களுக்கு. ஸோ இந்த கட்டு பாத்தீங்கன்னா நீங்க கட்டா மட்டும் தான் எடுக்க முடியும், டுவெண்ட்டி ஃபைவ் பீசஸ் தான் எடுக்க முடியும். ஸோ மக்கள் அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த டவல் பாத்தீங்கன்னா வெறும் எழுபத்தஞ்சு ரூபா தாங்க. ஒரு பீஸ் இல்லைங்க, நாலு பீஸ். ஆமா, இந்த மாதிரில பாத்தீங்கன்னா நாலு பீஸ் இருக்கு. ஸோ நாலு பீஸ் சேர்ந்த ஒரு மடி ஒரு துண்டு பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா தான். வெறும் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு நாலு துண்டு நம்ம கொடுக்குறோம். ஸோ இதெல்லாமே வாங்கி இன்னைக்கு சேல் பண்றதுக்கு ரொம்ப சூப்பரா யூஸ்ஃபுல்லா இருக்கு. அதே மாதிரி இந்த செக்குடு பேட்டர்ன் பட்டாணி மடின்னு சொல்லுவாங்க. இந்த பேட்டர்ன் பாத்தீங்கன்னா இதுவுமே நாலு துண்டா வரும் உங்களுக்கு. ஒரு மடி தொண்ணூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நாலு துண்டு வெறும் தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே சைஸ் பாத்தீங்கன்னா முப்பதுக்கு அறுபது சைஸ், பெரிய சைஸ் உங்களுக்கு. ஸோ அதனால உங்களுக்கு இந்த ரேஞ்ச் வரும். இதுல ரெண்டு மூணு டைப் வருது உங்களுக்கு. இந்த மாதிரி ஒயிட் பேட்டர்ன்லயும் வரும் உங்களுக்கு, ஃபேன்சி கலர்லயும் வரும் உங்களுக்கு, ஃபேன்சி செக்கா வரும். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன் உங்களுக்கு வேணா உடனே நம்ம கடை விசிட் பண்ணுங்க. ஸோ டேரக்டா வர முடியுங்க, டேரக்டா வாங்க. டேரக்டா வர முடியாதவங்க ஸ்கிரீன் நம்பர் கால் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே, நான் இப்ப காமிச்ச அந்த கலெக்ஷன் மட்டும் இல்லாம எங்கிட்ட எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குங்க. டவல்ஸ்லயே பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் நம்ம வச்சிருக்கோம். இந்த மாதிரி பிளாக் டவல்ஸ், இதெல்லாம் பாத்தீங்கன்னா டஜன் டவல் சொல்றது, பன்னெண்டு பீஸ் வந்துரும். சோ அதே மாதிரி நார்மல் டவல் பாத்தீங்கன்னா சாஃப்ட் டவல் உங்களுக்கு செக்குடு பேட்டர்ன்ல இந்த மாதிரி சாஃப்ட் டவல். சோ இந்த மாதிரி டவல்ஸ் நம்மகிட்ட இருக்கு.
முப்பதுக்கு அறுபது அது எவ்வளோ அந்த பீஸு?
ஆமா, முப்பது. இது வந்து forty five rupees soft towel இது.
ஓ ஓகே
சூப்பரான ஒரு குவாலிட்டியில. அதே மாதிரி white towel. So white towel உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய செக்குடு பேட்டர்ன்ல உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் இருக்கு நம்மகிட்ட. இந்த டவல்ஸ்லாம் பாத்தீங்கன்னா வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா தான். பெரிய சைஸ்ங்கிறது முப்பத்தி ரெண்டுக்கு அறுபத்தி நாலு. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே டவல்ஸ் நிறைய வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம குவாலிட்டியா வேணும்னா உங்களுக்கு பிளைன் டவல் இருக்கு, எண்பத்தஞ்சு ரூபா அது. ஸோ சாஃப்ட் ஃபினிஷிங்ல வரக்கூடிய ஒரு குவாலிட்டியான டவல். அது மட்டும் இல்லைங்க, நம்மகிட்ட தலானி வர முதற்கொண்டு இருக்கு.
Okay best.
அதே மாதிரி மெத்த விரிப்பு, bed spread. So bed cover with ரெண்டு பில்லோ கவரோட உங்களுக்கு ஒரு மெத்த விரிப்பு. ஆக்சுவலா இது மெத்த விரிப்பு இது.
எல்லாமே ஹோல்சேல்.
ஆமா, அது மட்டும் இல்லாம கர்ச்சீஃப் வரைக்கும் நம்ம கிடைக்கும். இது எல்லாமே நீங்க ஹோல்சேல்ல மட்டும் தான் வாங்க முடியும். நான் காமிச்ச எந்த பீஸுமே சிங்கிளா பர்ச்சேஸ் பண்ண முடியாது. எல்லாமே ஹோல்சேல்ல மட்டும் தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். சோ இந்த கலெக்ஷன் உங்களுக்கு வேணா உடனே நம்ம கேஎம் சாரீஸ் விசிட் பண்ணுங்க. நம்ம கேஎம் சாரீஸ் Madurai villakuthoon அடையாளம் சந்துக்குள்ள தான் இருக்கு. சொல்ல வந்திருப்பது காட்டன் சாரி செக்ஷன் கேட்டு வந்து வாங்கிக்கலாம் அந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே.